குட்டீஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது தோட்டம்னு சொல்லிட்டு, டேபிள் ரோஸ் தோட்டம் எவ்வளோ பூஞ்சோலையாக நான் காமிச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்களா? ஸோ கார்டனிங் வைக்கிறோம் அப்படின்னா இந்த வேலைகள்லாம் ஒதுக்கி இது ஒரு இது பண்ணணும்ப்பா. அதுக்கு தான் கடவுள் சீசன் அப்படி கொடுக்குறாருன்னு தெரியல. You can go in sir. இது பைப்பை எடுத்து விட ஒரு ஆள் வேணும், ஏன்னா ஹெவி பைப்பை வேறு போட்டோமா. அதனால் ஏன் கீழே தண்ணி விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கங்களா, ஃபுல்லாக புல் மண்டி போய் கிடக்குதுல்ல. இல்லை ஒரு ரெண்டு மழை வந்தாலே போதும் புல் மண்டிடும், அது பண்ணிடும்பா. ஏன்னா இது ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், வயல்வெளியை காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், எல்லாம் தெரியல. ஆமாம், என்ன போகலாமா உள்ள? ஸோ இதில் பாருங்கள் புல்ல எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள் புல்ல. ஆமாம், எடுத்து ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்க வேலை அப்படி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் அடினியம் பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே கிராஃப்ட் பண்ணி வச்சதெல்லாம் பாருங்கள். அந்த உள்ள இருக்க அடினியம் பேக்கெட்லாம் புல்ல பாருங்கள். ஏன் நான் இப்போ காமிக்கிறேன்னா எப்படி இருந்தேன் நான் எப்படி ஆகிட்டேன்னு இருக்கணும். ஸோ கார்டனிங் வச்சோன்னாலும் மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ். அப்பா பாருங்கள், தண்ணி மழை பெஞ்சு இது பண்ணதுலேருந்து அப்பையிலேருந்து கலங்களாகவே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ தான் வந்து நல்லா பால் மாதிரி வந்து இப்போ வந்து இப்படி மாறி இருக்கு. ஐயோ அப்படியே டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் தண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி கிடையாது, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பண்ணி வச்சிட்டோம். இதெல்லாம் நம்மளை டேபிள் ரோஸ் வைக்கிற இடம் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே பாருங்களேன், இந்த புல்லை பார்த்தீங்களா? கண்டிப்பாக இதுக்கு புல் எடுக்கிறதுக்கு மட்டும் 2 ஆம்பளையாள் 2 பொம்பளையாள் வேணுமாமா. இங்கே பாருங்களேன், இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் இந்த மாதிரி இதாகிடும் ஃபுல்லாக. இந்த தொட்டி ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் லவ் தெரியுமா இல்லையா? இது ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் லவ் தங்கங்களா. சில பேர் கேட்பாங்க, என்ன சிஸ்டர் எங்கள் வீட்டில் இப்படி இருக்குது, உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்குது தொட்டி, எங்கள் வீட்டில் மட்டும் காயுதுன்னு. எல்லார் வீட்லேயும் அப்படி தான் காயும், இது பண்ணும், இது எல்லாமே இருக்குன்னா ஃபர்ஸ்ட் லவ் நிறைய. இங்கே பாருங்கள் எவ்வளோ இது வருது பாருங்கள் மேலே. அது இருக்கும்போதே அந்த மாதிரி இந்த வின்டர் இதாகும்போது இப்படி ஆகிடும்ப்பா ரெயின் லில்லி. அதனால தான் வின்டர் வரும்போது அடினியா ரெடி ஆயிடுது நம்மளுக்கு. முடிச்சு இப்போ ஜனவரி பிப்ரவரியில் இப்போ இவங்கள அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கடா அப்படின்னு விட்டுறலாம். வாவ், இங்கே வேற ஒரு இது இருக்குதா? வாவ், செம்மையாக இருக்குதுல்ல, அழகாக பூத்துருக்குது. இது ரெட் ஜாய், ரெட் ஜாய். நேற்று Z hybrid, Z red hybrid, red ஹைப்ரிட்னு சொல்லியிருக்கேன் நான். ஒரு ஃப்ளோவில் அப்படியே வந்துருச்சு பார்த்துக்குங்க. பார்த்தேன் நான், என்னடா அது அப்படின்னு. ஸ்பார்க்லிங் கிளாஸ், I think இது எல்லாமே ஸ்பார்க்லிங் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ வைக்கும்போது ஒரே தொட்டியில் வச்சாலும் இப்படி ஸ்பார்க்லிங் கிளாஸ் பூத்தா நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியும். அடுத்த சைடு ரெட் ஜாய், அதாவது ரெட் ஹைப்ரிட் இருக்குல்ல, அதுதான் ரெட் ஜாய். கான்ட்ராஸ்ட்டாக வச்சிடணும். நான் வந்து ஒரு அவசரத்தில் ஐயோ வச்சு விடணுமே, வேறு என்னடா பண்ணுறதுன்றதுல ஒரு நாள் கொண்டு வந்து, ஏன்னா பல்ப்ஸ் வந்து ஊருக்கு போகிறோம் ஏதோ ஒன்றா ஏன் வெளியிலே இருக்கணும், வச்சு விட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு ரீபாட் பண்ணப்போ வச்சு விட்டுறது தான் ஸ்பார்க்லிங் கிளாஸ் இங்கேயும், இது வந்து ரெட் ஹைப்ரிடும். ஸோ ரெண்டு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிறனால ஈஸியாக நம்மளே பூக்கும்போது ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதுதான். இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் மதர் பிளான்ட்ஸு சீட் க்ரோன். இவங்கெல்லாம் வந்து நம்ம மழை வெயிலுக்கு வந்து அப்படியே விட்டுட்டோம். மதர் பிளான்ட்ஸில் ப்ரெஷியஸ் அவங்களெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். சீட் க்ரோன்னு பெரிய பிளான்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டோம். சீட்ஸ் வேறு லெவலில் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இனிமேல் மெச்சூர் ஆகி அந்த சீட்ஸ் எல்லாம் நம்ம இது பண்ணக்கப்புறம் தான் அந்த ட்ரேயில் திரும்ப போட்டு விடணும்.
அந்த ட்ரேலேருந்து எல்லாத்தையுமே நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 30% மட்டும் பண்ணணுங்க. பாருங்கள், இந்த பேக்கெட்டுக்குள்ளே புல்லை பாருங்களேன். அம்மன் பச்சரிசி எவ்வளோ வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? எடுக்கணும் எல்லாத்தையும். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஐயோ, இது என்னடா அது? பார்பி தானே அது? I think Barbie தான் நினைக்கிறேன். ஆ, அழகு அப்பா. இங்கே பாருங்க, ச்சா, செம்ம அழகு. ஆனால் மதர் பிளான்ட்டு நம்ம வந்து ஒரு ஏப்ரல் அந்த மாதிரி தான், மார்ச்சுக்கு மேலே தான் அடுத்த கிராஃப்ட் வந்து தொடங்குவோம். அது வரைக்கும் கிராஃப்ட் பண்ணி கொடுத்துடலாம். அங்கே பாருங்கள், சீடை பாருங்கள் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. நிறைய சீடு, சூப்பர் வெரைட்டி. இந்த ஆரஞ்சு வெரைட்டி தான் இது. இது அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்றா வச்சேன். நம்ம மதர் பிளான்ட்ஸ் எல்லாம் ஒன்றா இருக்கட்டும்னு சொல்லிட்டு. புல்லை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த ஐயா வேற எங்களை திட்டுறாரு. அம்மா அதை முடிச்சிட்டிங்கன்னா அந்த அண்டாலேயே கொஞ்சம் நிரப்பி வச்சிருங்கம்மா கை கால் கழுவுறதுக்கு. இதை ஃபுல்லாக இன்றைக்கி தூக்கி இது பண்ண போகிறோம். ஃபுல்லாத்தையும் எடுத்துட போகிறோம். இது வேண்டாம், இது அவ்வளோத்தையுமே எடுத்துட போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு 2 செடி தான்ப்பா இருந்துச்சு. கண்ணா பின்னான்னு வா, உள்ளுக்குள்ளே ஒரு ஒயிட்டு சங்குப்பூ வந்து நல்லா செம்மையாக வந்துட்டுருக்குது, பூத்துட்ருக்குது. உள்ளுள்ள போக எனக்கு பயமாக இருக்கிறதுனால நான் போக மாட்டேன் அதுக்குள்ளே. இது நல்லா டபுள் கலரில் கேந்தி பூன்னு சொல்லுவோம், I love you பூ சொல்லுவோம், காஸ்மோஸு, வேறு என்னெல்லாம் பேர் சொல்லுவாங்க இதுக்கு. சும்மா ஒரு க்யூரியாசிட்டி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு. அடுக்கு தான் இதெல்லாமே வந்து அடுக்கு தான். சீடெலாம் எடுக்கிறதே இல்லைப்பா, அப்படியே விட்டுடுறது. ஏதோ ஒரு வெப்சைட்டில் இதில் பார்த்தேன், இதில் வந்து அந்த ஒரு சீடு 2 ரூபா, நீங்கள் எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. செம்ம சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜி இல்லை. ஏன்னா ஒன்று 2 ரூபான்னு சொல்லும்போது ஏ 2 ரூபா தானே அப்படின்னு 10 சீடு வாங்கினா 20 ரூபா ஆகிடுது. இதே நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்தோன்னா தங்கங்கள் அது நம்மளை வச்சு செய்வாங்க. அதனால் இதெல்லாம் எடுக்கிறதே கிடையாது, சும்மா அப்படியே விட்டுடுறது. இங்கே பாருங்கள், பார்த்தேன் நான் ஒரு சீடு 2 ரூபா அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி ஒரு 10 சீடு வாங்குறோன்னா 20 ரூபா ஆகிடும். ஷிப்பிங் பேக்கிங் வந்து இந்தியா போஸ்ட்டில் அனுப்புகிறோம், அது ஒரு 40 ரூபா விடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போனா வந்து ஒரு 60 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலே ரெயின்லிலேயோ எதுவோ சேல் பண்ணுற அதை விட இந்த மாதிரி சீடை 2 ரூபான்னு சொல்லி சேல் பண்ணுறதோட ப்ராஃபிட்டு தான் அதிகம், உண்மையிலேயே சொல்கிறேன் நான். பாருங்கள், நல்லா இருக்குது. அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியதான். ஏன்னா இது இங்கே விழுந்து விழுந்து நம்மளுக்கு தேவையில்லாததை கொடுத்துட்ருக்கோம். அதனால் இதை அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியது தான். இது சேல் இது பண்ணும்போது யாருக்கா ஃப்ரீயாவது கொடுக்கலாம் சிஸ்டர், ஏன் சிஸ்டர் தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லலாம். ப்ராக்டிக்கலாக அது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொடுக்க முடியாமல் போகும்போது தங்கங்கள் நம்மளை வந்து அப்புறம் கேள்வி கேட்பாங்களா, அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. ஆமாம் இல்லை, நம்ம ப்ராமிஸ் பண்ணோம் கொடுக்குறோன்னு சொல்லி ஐயோ கொடுக்காம விட்டோமே அப்படின்னு தோணும். அதனாலே நான் வந்து அதை பண்ண விரும்பலை. இது எல்லாத்தையும் இங்கனே விழுந்து விழுந்து திரும்ப வந்து வந்து செடியாக வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும், என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இது அதெல்லாம் மிக்சடாக தான் எடுத்துகிட்ருக்கேன் பாருங்க நான்.
இதை தனியாக சேல் போட்டு கொடுக்குற அளவுக்கு பொறுமை இல்லை தமிழச்சி கார்டனுக்கு. இங்கே அங்கேயே எல்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க பாருங்கள். சின்ன பிள்ளையில இதுதான்ப்பா ரொம்ப பிடிக்கும். இந்த காஸ்மோஸு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என்னென்னா இதை சேல் கொடுக்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை, உட்காந்துக்கிட்டு என்னென்னு பாருங்கள், பேன் எடுக்கிறது மாதிரி இந்த விதைய இப்படி அப்படின்னு போட்டு 1 2 3 4ன்னு. ஐயோ சரியான நொச்ச பிடிச்ச வேலை அது. இதில் என்ன கொடுமைன்னா டேபிள் ரோஸ் சீட்ஸ் சேல் பண்ணுறதை பார்த்தா தான் எனக்கு இன்னும் இருக்க. பொறுமையின் சிகரண்டா நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து எண்ணிட்டு இருக்கணும் பாருங்க அதை. ஐயோ கடவுளே. வயல்வெளி காமிக்கிறேன்னு சொன்னல, காமிச்சிட்டா? குட்டி இந்த பக்கம் வரீங்களா? இவருக்கு இன்னைக்கு தாங்க நிம்மதியான தூக்கம் வரும். ஏன்னு சொல்லிட்டா, ஏய் இந்த மாதிரி ஸ்கையோட சேர்த்து ஃபோட்டோ எடுக்கிறப்ப செம்மையாக இருக்கும்ல. இதை வந்து பறிச்சு போடுமா பறிச்சு போடுமா பிச்சு போடுமா பிச்சு போடுமான்னாரு. இன்னைக்கு நிம்மதியாக அவர் ஆட்டம் கொண்டாட்டம் போடுவார்.
இந்த இடத்துல 50 அடினியம் வைக்கலாம்.
ஐயோ இப்படி வேற ஆசையை மூட்டி விட்டுருவாரு.
யோசிச்சு பாரு.
ஒரு பூசணிக்காய் பாருங்க, பூவில் இருந்து பூசணிக்காய் எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த செடி ஃபுல்லாக அங்கே பரவி இருக்குங்க பாருங்களேன். அதுவாக வளைஞ்சு அங்கங்கே பூசணிக்காய் இருக்குது. I think இவங்க மார்னிங் க்ளோரி வெரைட்டின்னு நினைக்கிறேன் நான். எனக்கு என்னமோ தோணுது இது மாதிரி காட்டு செடி தான் நினைக்கிறேன். இது மார்னிங் க்ளோரி இந்த கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில், ஐயோ அதோட ஷேப் பார்த்தீங்கன்னு வைங்க வேறு லெவலுங்க. இங்கே பாருங்களேன் ஒயிட்டு, அதோட ஷேப் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. மார்னிங் க்ளோரி ஒயிட்டு ஷேப் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அது சூப்பராக இருக்குதுல்ல. இது என்னப்பா அது டபுள் கலரில், ஓ my God சூப்பராக இருக்குது. என்ன செடி இது, செம்மையாக இருக்குது. ஐயோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் வயல் வெளியே பாருங்கள், ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக ஃபார்ம் தாங்க. ஃபுல்லாக ஃபார்ம் இருக்கும். ஏக்கர் ஏக்கராக அப்படியே தென்னை மரம் அது இது தோப்பு, எங்கேயாவது ஒரு வீடு இருக்கும். அந்த சீனரி எப்படி இருக்குது சொல்லுங்களேன், செமையாக இருக்கா? இது ஒரு வீடியோ போட்டால் நெற்கதிர் பாருங்க. இப்போ இதை எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, உள்ள பால் மாதிரி இருக்கும். என் பாப்பாலாம் படிக்கும்போது இந்த ப்ளவிங், அதுக்கப்புறம் வின்னோவிங், அதுக்கப்புறமா வந்து இந்த ஹார்வெஸ்ட்டு இதான் சொல்கிறல, இதெல்லாமே ஒரு மெத்தடாக அதுங்களுக்கு படிப்பில் வரும். இவிஎஸ்ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து என்ன பண்ணுவேன், தஞ்சாவூர் நெற்களஞ்சியம் இல்லையா, என் பாப்பாவை என்ன பண்ணிட்டேன், டான்ஸ் கிளாஸ் கூப்பிட்டு போகிறப்ப நேரடியாக கூட்டிகிட்டு போய் இந்த இதில் இறக்கி விட்டு அதை எடுக்க சொல்லி, அதை இது இப்படி தேய்க்க சொல்லி, அந்த காஞ்சி போன நெற்கதிரை வந்து இது பண்ணி அவளை சாப்பிட சொல்லி, அரிசி இப்படி தாண்டா வரும் எல்லாம் சொல்லி கொடுத்தேன் நான். எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பி. இந்த பொங்கல் சமயத்தில் இது தலையில் கட்டுவாங்க தெரியுமா, பொங்கப்பானை தலையில். இது பேர் தெரில. இது ஒன்று வா வித்தியாசமான இது ஒரு பூ பாருங்க, கனாமரம் மாதிரி. ஐயோ என்னடா அவ்வளோ சூப்பராக இருக்கீங்களா, வா. அங்கங்கே பொந்து பொந்தாக இருக்குது. மேபி பாம்பாக இருக்குமோ என்னமோ தெரியல. அம்மா பயமாக இருக்குது. இதுக்குள்ளே பாம்பு கிடக்கும்னு சொல்லுவாங்க தானே. ஃபுல்லாக நெற்கதிர் எப்படி இருக்குது, பூஞ்சோலையாக இருக்கா?
தோட்டம் பக்கம் வருவேன் நான். வந்தேன்னா எங்கள் செடியை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடுவேன். இதெல்லாம் பார்த்து ரசிக்க கூட நம்மளுக்கு இது இல்லாமல் போயிடும். பாருங்களேன், அங்கெல்லாம் தேக்கு, வயல்வெளி அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குதுல்ல. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை ரூட்டில் போனீங்கன்னு வைங்களேன், கும்பகோணம் எல்லாமே செம்மையாக இருக்குங்க. அப்படியே அப்படியே சூப்பராக இருக்கும். வெளியில் போய் நிறைய ஹில் ஸ்டேஷன் அங்கங்கெல்லாம் சுற்றுறதுக்கு இது பக்கத்தில் இருக்கிறதையே அனுபவிக்காமல் கிடக்கிறமேன்னு சில நேரம் எனக்கு தோணும். தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க பாருங்கள் பயிருக்கு. அதுலேயும் புல்லை பாருங்களேங்க எவ்வளோ வந்திருக்குதுன்னு சொல்லி. இல்லை சூப்பராக இருக்குல்ல. சரி, நெக்ஸ்ட் வீடியோ டூர் முடிஞ்சால் போடுவோம். ஓகே தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். இந்த வேலை தான் நீங்கள் நடக்குதுங்களா தோட்டத்தில், ஒரே இந்த மாதிரி வேலை தான் நடந்துகிட்ருக்குது.